ஹாய், வணக்கம். அது வந்து வெளிச்சம் குறைஞ்சிட்டு இப்போ. Dark is going to come, it is not பேர் ஒழுங்காக தெரிய மாட்டுக்கு. வந்து ஆயிட்டு பொறுத்தணும். மன்சி சிங் ஆஸ்பத்திரி அப்படின்னு ஒரு ஆஸ்பத்திரி இருக்குது. And you to go and you to see, அங்கே போய் பார்த்துக்கோங்க. उसका देखे So Shakuntala Devi Amazon Prime. மனித கணினி என புகழ்படும் சகுந்தலா தேவியின் வாழ்க்கை வரலாற்றை திரைப்படம் ஆக்கியுள்ளார். சகுந்தலா தேவி தேவை பாருங்கள். அமே அண்ட் ப்ரைம், அமேசான் ப்ரைம் சகுந்தலா தேவின்னு சகுந்தலான்னு இருக்காங்கல்ல, படத்தை வச்சுருக்காங்க, பாருங்கள். Then you have to see it. அந்த படத்தை பாருங்கள். Picture of to see the picture. Current வேறு போயிட்டு. முன்னாள் எம்பி எனக்கு தனியார் எல்லாம் இந்த காலத்தில் நோய் இருக்குது, பாவம். கொரோனா நோய் பாவம். தஞ்சாவூர் திண்டுக்கல். துருப்பிடித்து தே தேய்வதை விட உழைத்து தேய்வதே மேல். துருப்பிடித்து தேய்வதை விட it is a rust, it is you to work and do that. जंग पकड़ेगा इसको उसको मेहनत करने का. ஒர்க்குனா வேலை பேர், मेहनत करने का. ஜங்கு பக்கம்னா ரெஸ்ட்டுனா ரெஸ்ட்டுனா துரு பிடிச்சிட்டு. பணிவு என்பது தாழ்மையின் சின்னமல்ல, உயர்ந்த பணியின் அறிகுறி. Respect mean it is a high level. அந்த ரெஸ்பெக்ட் तो ऊपर बड़ा. அமைதியிலும் அசையா உறுதியிலும் உன் வலிமை உள்ளது. You to be peace and you to have a self confidence, that is a strength. அது அமைதியாக it peace and you self confidence, get energy. चुपचाप रहने का उसको एकदम मजबूत रहने का उसका ताकत रहता है, उसका ताकत रहता है. ஓகே, அமைதியான பீஸ்னா அமைதி சாந்தின்னு சொல்லுவாங்க. உறுதினா கான்ஃபிடென்ட், தன்னம்பிக்கை, பரோசான்னு சொல்லுவாங்க. உழைப்பு உடல் வலிமையாக்கும், துன்பங்கள் மனதை வலிமையாக்கும். We have a hard work to make our body strong. If you have a difficulties, we will get a heart to strength. मतलब जो मेहनत करते हैं उसका हमारे शरीर का बल मिलता है. जो कष्ट आ जाता है हमारे दिल का ताकत करते. கே துன்பம்னா டிஃபிகல்ட்டி, கஷ்டம். உடல்னா சரீர், பாடி, உடம்பு. சரீரம் மனதுனா ஹார்ட்டு, ஹார்ட்டுனா மனசு. மனித வலிமையாக்குனா ஸ்ட்ராங். மனசு மயங்கும் கீதம் பாடு, அந்த கடலில் சிப்பிக்குள் முத்து, இதழில் தொடங்கு, எனக்குள் இறங்கு, கண்கள் இரு மடங்கு, வில் உண்டு பஞ்ச.